தூத்துக்குடியில் உள்ள புதிய துறைமுகம் லேபர் காலனியைச் சேர்ந்த சரவணகுமார் அவருடைய மகள் வந்து ஹரணி வந்து தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வந்து இன்றைக்கி வந்து ரெண்டாம் ஆண்டு படித்து கொண்டிருந்த இந்த மாணவி வந்து நேற்று வந்து தற்கொலை செய்து கொண்டார். தற்கொலைக்கு காரணம் பக்கத்து வீட்டை சேர்ந்த ஒருத்தர் ராகுல் காந்தி என்ற ராபி என்பவர் வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிறாரு. அந்த பையன் வந்து இந்த பொண்ணுடன் கடந்த இரண்டு ஆண்டுகளாக காதலித்து அந்த பெண்ணை வந்து பல இடங்களுக்கு கூட்டி சென்று அவளை இரண்டு மூன்று தடவை வந்து கருத்தலை கற்கலப்பு செஞ்சு கடந்த ஒரு வாரமாக வந்து அவன் வந்து அந்த பிள்ளையை வந்து திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி இப்போ இப்போ அந்த பொண்ணு வந்து இப்போ தற்கொலை செய்து கொண்ட அந்த மாணவி வந்து இர மூன்று மாதம் இது கன்சீவாக இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அந்த நேற்று தற்கொலை செய்து கொண்ட அந்த மாணவியுடைய பிரேதம் வந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பரிசோதனைக்காக வைக்கப்பட்டிருக்கு. இந்நிலையில் வந்து காவல்துறையினர் வந்து ஒன் செவன்ட்டி ஃபோர் போட்டு வந்து இந்த வழக்கை வந்து முடிக்கக்கூடிய வழக்கு கிடையாது. இந்த பாதிக்கப்பட்ட அந்த மாணவி வந்து தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்தவர். அந்த காதலித்து ஏமாற்றி காதலித்தவர் வந்து ஆதிக்க சமூகத்தைச் சேர்ந்தவர். அப்படின்னா அந்த உடனடியாக வழக்கை வந்து ஒன் செவன்ட்டி ஃபோர் வழக்கை வந்து உடனடியாக ஆல்ட்ரு பண்ணி எஸ்சிஎஸ்டி அட்ராசிட்டி ஆக்டுக்கு ஆல்ட்ரு பண்ணி இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நிவாரணத்தை வழங்கி அந்த இதில் உள்ள முக்கியமான குற்றவாளி யாருன்னா அந்த ராபியை வந்து உடனடியாக கைது செய்யணும். அந்த ராபிக்கு அடைக்கலம் கொடுக்க கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அவங்க சிஸ்டர் சுதாங்கிறவங்கள அவங்களையும் கைது செய்யணும். அவங்க தான் கடந்த ஒரு வாரங்காலமாக அந்த குடும்பத்தை வந்து த பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஒரு வாரமாக பிரச்சனை செஞ்சுட்டு இருக்காங்க. இதன் காரணமாகத்தான் இந்த தற்கொலைக்கு த காரணமே அந்த குடும்பம் தான். ராபி அவருடைய சிஸ்டர்ஸ் எல்லாம் தான். உடனடியாக த தூத்துக்குடி மாவட்டத்துடைய காவல்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினுடைய அந்த மாணவியுடைய தற்கொலைக்கு காரணமான அந்த எதிரியை கைது செய்து வழக்கை வந்து எஸ்எஸ்டி அட்ராசிட்டி ஆக்டில் மாற்றம் செஞ்சு அந்த குடும்பத்திற்கான நிவாரணங்கள் தகு தகுந்த நிவாரணங்களை அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்று மக்கள் மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.